சித்தி.
என்ன ரவி, உனக்கும் டிஃபனை ஒரு ரூம்க்கு அனுப்பி வைக்கணுமா?
சும்மா இருக்க மாட்டேன்.
Chithra Devi, எத்தனை நாள் என்னை இந்த டேபிள்ல சாப்பிட விடாம அவமானப்படுத்தி அனுப்பியிருக்க. இன்னைக்கு உன் மகனுக்கே அந்த நிலைமை. வாழ்க்கைங்கிறது சக்கரை மாதிரி ஒவ்வொருத்தருக்கா மாறி மாறிதான் வரும்.
Priya, என்ன யோசிச்சுட்டு இருக்க? எல்லாருக்கும் சர்வ் பண்ணு.
சித்ரா, ஏன் இந்த மாதிரி பண்ற? நீ செய்யறது சரியான்னு ஒரு நிமிஷம் யோசனை பண்ணி பாரு.
நான் எதையும் சரியா தான் செய்வேன். தயவு செஞ்சு நீங்க இந்த விஷயத்துல தலையிட வேண்டாம். இது என் மருமக விஷயம், இதை நான் பாத்துக்கிறேன்.
இதை பாரு சித்ரா, ராம் உனக்கு மட்டும் புள்ள இல்ல, எனக்கும் புள்ளதான். Seetha எனக்கும் மருமகதான்.
ஓஹோ, Seetha உங்களுக்கு மருமக. இந்த விஷயம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? சந்தோஷங்க, சந்தோஷம்.
சித்ரா, தேவராஜ் இப்ப என்ன சொல்லிட்டான்னு இப்படி பேசுற?
சாரி அத்தை, உங்க புள்ளைக்கு தயவு செஞ்சு சப்போர்ட் பண்ணி பேசாதீங்க.
சித்ரா, பரவாயில்ல விட்டுடே. ராம் தான் போயிட்டான் இல்ல, மறுபடியும் அதை பத்தியே பேசி சாப்பிடும்போது ஏன் எல்லார் மனசையும் கஷ்டப்படுத்துற?
அப்படி இல்ல சுமித்ரா, அவனும் இவர மாதிரியே பொறுப்பையெல்லாம் தட்டி கழிக்கிறான். அத பார்த்துட்டு என்னால சும்மா இருக்க முடியுமா?
சித்ரா, நீ நினைக்கிற மாதிரி எதுவும் தப்பா நடக்கல. ராம் விஷயத்துல நீ எடுத்த முடிவுதான் ரொம்ப பெரிய தப்பு. ஏதோ ராம் வாயை தவறி ஒரு வார்த்தை பேசிட்டான், அதுக்காக இவ்வளவு பெரிய தண்டனையா? இங்க பார், இந்த பிரச்சனை முடியணும்னா அவங்க ரெண்டு பேரையும் கொஞ்சமாவது பேச விடணும். அதுக்கு நீ சந்தர்ப்பமே கொடுக்கலன்னா எப்படி?
சந்தர்ப்பங்கிற பேச்சுக்கே இங்க இடம் இல்ல. ஏன்னா நான் எடுத்த முடிவு எடுத்ததுதான்.
இத பார், இது அவங்களோட வாழ்க்கை. நீ ஒருத்தியா இந்த பிரச்சனைக்கு முடிவெடுக்க என்னால ஒத்துக்க முடியாது.
ஏன் முடியாதுங்க? பிறக்க போற குழந்தைக்கு நான் அப்பா ஆக முடியாதுன்னு அவன் சொல்லும் போது Seetha வோட பாதுகாப்புக்கு நான் எடுத்த முடிவு கரெக்ட் தான்.
முடியாது. நீ என்ன சொன்னாலும் இதுக்கு நான் சம்மதிக்க மாட்டேன். நீ ஒரு சர்வாதிகாரி மாதிரி முடிவெடுக்கிற.
ஆமாங்க, ஆமா, நான் சர்வாதிகாரி தான். சர்வாதிகாரி மாதிரி தான் முடிவை எடுத்திருக்கேன். என் மருமகளோட வாழ்க்கை நல்லா இருக்கணுங்கிறதுக்காக நான் எடுத்த முடிவு சர்வாதிகாரம் தான். எங்க ஜனநாயகத்துக்கு எந்த சான்ஸும் இல்ல.
அவனுக்கு புத்தி வரணும்னா இப்படித்தான் நான் செய்யணும்.
இத பார், இது புத்தி வரணுங்கிறதுக்காக எடுத்த முடிவு மாதிரி தெரியல, ஏதோ இந்த குடும்பத்தை கலைக்கிறதுக்காக எடுத்த முடிவு மாதிரி தெரியுது.
ஓஹோ, இவ்ளோலாம் பேசுறீங்களே, உங்களுக்கு உங்க மகன் மேல எவ்வளவு அக்கறை இருந்துச்சு? அவன் நல்லதுக்கு அவன் வாழ்க்கைக்கு நீங்க என்னதான் செஞ்சிருக்கீங்க? அவன் குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடியே அந்த குழந்தைக்கு நான் அப்பா ஆக மாட்டேன்னு வாயை திறந்து சொல்லிட்டு போறான். நீங்க சொல்லல, அவ்வளவுதான். உங்க ரெண்டு பேருக்கும் என்னங்க வித்தியாசம் கேக்குறல?
சித்ரா, கொஞ்சம் பொறுமையாயிரு. வார்த்தைக்கு வார்த்தை பேசினா சண்டை தான் வரும்.
அம்மா வேண்டாமா, அவ ஒரு முடிவு எடுத்துட்டா, நானும் ஒரு முடிவு எடுத்துட்டேன். எப்போ ராம் இங்க உட்கார்ந்து சாப்பிடக்கூடாதுன்னு இவ்வளவு பெரிய பனிஷ்மெண்ட் கொடுத்தாலோ அதனால நானும் இனிமே இங்க உட்கார்ந்து சாப்பிட மாட்டேன். எனக்கு வேண்டாம்.
என்னங்க
டேய் தேவராஜ், தேவராஜ்,
என்ன சித்ரா இது?
ஐயோ ச்சே.
நாம எதிர்பார்க்காத பிரச்சனையெல்லாம் இங்க நடந்துட்டு இருக்கு. எப்படியோ இந்த பிரச்சனையால Seetha வும் ராமும் நிரந்தரமா பிரிஞ்சா சரி.